தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கத்தினர் திருவாரூரில் கருப்பு பட்டை அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டம். திருவாரூர் மாவட்ட ஆட்சியரக வளாகம் அருகில் உள்ள ஊரக வளர்ச்சித்துறை அலுவலகம் முன்பு திருவாரூர் மாவட்ட ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கத்தினர் பெரம்பலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ்லால் ரிண்டிகி பச்சாவ் ஊழியர் விரோத போக்கை கண்டித்தும், ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கத்தின் விரோத நடவடிக்கைகளை கண்டித்தும், பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் மீது தமிழக முதல்வர் உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் இரண்டாம் கட்ட போராட்டமாக சட்டையில் கருப்பு பட்டை அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் திருவாரூர் மாவட்ட தலைவர் வசந்தன் தலைமையில் மாநில செயலாளர் கே எஸ் செந்தில், மாவட்ட செயலாளர் அமர்நாத், மாவட்ட பொருளாளர் சிவக்குமார் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டனர்.
மலரட்டும், மலரட்டும், மக்கள் வாழ்வு மலரட்டும், ஒளியட்டும், ஒளியட்டும், அதிகார வர்க்கம் ஒளியட்டும், தகரட்டும், தகரட்டும், அதிகார வர்க்கம் தகரட்டும், ஒற்றுமை வாங்கட்டும், ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி கிட்ட வரை, வெற்றி கிட்ட வரை, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.